திருநீர் வச்சுக்கிட்டு போனா இந்த பில்லி சூனியம் வைக்கிறதெல்லாம் அண்டாதும், இந்த நெற்றியில இருக்கக்கூடிய நீர் எடுக்குமா. அதே மாதிரி திருநீர் வந்து வச்சுக்கிட்டாலே குளிச்சதுக்கு சமமா. அதனால இனிமேல் நான் டெய்லி வெறும் விபூதி மட்டும் வச்சுக்கிறேன், எதுக்கு குளிச்சுக்கிட்டு தண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு அதை வேற இப்படி எடுக்க வேண்டியிருக்கு, குளிக்க வேண்டியிருக்கு, ரொம்ப சிரமமா இருக்கு. அப்படி இல்லை, திருநீர் வச்சுக்கிட்டா குளிச்சதுக்கு சமம். அதுக்கு என்ன பேருன்னா பஸ்ம ஸ்நானம்னு பேர். அதை பஸ்பம் பண்ணி தானே பண்றாங்க எல்லாத்தையும். அந்த பஸ்பம் பண்ணி அதுல இருந்து வர சாம்பல் தான் திருநீர். அதனால அதுக்கு பஸ்ம ஸ்நானம்னு பேரு. திருநீர் குளிச்சதுக்கு அப்புறம் வச்சுக்கிட்டீங்கன்னா 2 முறை குளிச்சதுக்கு சமம். எப்படி வச்சுக்கணும்? 3 விரல்ல வச்சுக்கணும். இந்த ஆள்காட்டி விரல், இந்த நடுவிரல், இந்த மோதிர விரல், இந்த மூணாலையும் விபூதியை குழைச்சு நெத்தியில வச்சுக்கணும். அந்த 3 விரலை சேர்த்து வச்சுக்கும் போது அண்ணாந்து வச்சுக்கணும், சிவசிவான்னு சொல்லிட்டு வச்சுக்கணும், கிழக்கு பார்த்து வச்சுக்கணும். ரொம்ப நிறைய சொல்றீங்க, குழப்புது அப்படின்றீங்களா?